பஞ்சபூத ஸ்தலங்களில் நெருப்பின் ஸ்தலமாக கருதப்படுவது Tiruvannamalai அருணாச்சலேஸ்வரர் ஆலயமாகும். அண்ணாமலையாரை காண வெளி மாநிலங்களில் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் பக்தர்கள் குவிவது வாடிக்கை. தற்போது தொடர் விடுமுறை காரணமாக ஆயிரக்கணக்கான பக்தர்கள் Tiruvannamalai யில் குவிந்து வருகின்றனர். Tiruvannamalai யில் வழக்கமாக mattupongal அன்று அண்ணாமலையார் நந்தியம் பெருமானுக்கு தரிசனம் தருவது வழக்கம். அந்த வகையில் இன்று காலை அண்ணாமலையார் கோவிலில் வேத மந்திரங்கள் முழங்க சிறப்பு அலங்காரத்துடன் எழுந்தருளிய பார்வதி சமேத அண்ணாமலையார் கோவிலின் 4ஆம் சுற்று பிரகாரத்தில் காய்கறி, உணவு மற்றும் பலகார அலங்காரத்துடன் இருக்கும் பிரம்மாண்ட நந்திக்கு சிறப்பு தரிசனம் தந்தார். பாரம்பரியமாக நடைபெற்று வரும் இந்த விசேஷ நிகழ்வை பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். அதைத் தொடர்ந்து திட்டுவாயிற்படி வழியாக சூரிய உதயம் நேரத்தில் சூரிய பகவானை அண்ணாமலையார் சந்திக்கும் நிகழ்வும் நடைபெற்றது. Pongal பண்டிகை என்பதால் வழக்கத்தை விட அதிகமாக பக்தர்கள் Tiruvannamalai யில் திரண்டு வருகின்றனர். இதையடுத்து இன்று நடைபெற்ற நந்தியம் பெருமான் தரிசனம் மற்றும் சூரிய பகவான் சந்திப்பு ஆகிய இரு நிகழ்வையும் ஏராளமான பக்தர்கள் பரவசத்துடன் கண்டு களித்தனர்.